Hi, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து தமிழ் புத்தாண்டு முன்னிட்டு அப்புறம் நம்ம வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கிறத பேஸ் பண்ணியும் நம்ம வந்து ஒரு சிறப்பு சலுகை வந்து கொடுத்துட்ருக்கோம். அதாவது கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் வந்து வரும். ஸோ இதில் வந்து என்னென்ன பெனிஃபிட் வந்து கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து option premium based calculation method, option trading basics, support and resistance, optionchainanalysis, activecontractanalysis, how to find intraday range, selection of premium chart, இன்ட்ராடேல என்னென்ன சார்ட் வந்து நம்ம ப்ரீமியம் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணியிருக்கோம். பையிங் அண்ட் செல்லிங் டெக்னிக் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி அடிஷ்னல் பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த் வந்து லைவ் ட்ரேட் சப்போர்ட் வந்து இருக்கும். அப்புறமா சிக்ஸ் மந்த் வந்து உங்களுக்கு இண்டிகேட்டர் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும். சிக்ஸ் மந்த் வந்து ப்ரீமியம் குரூப் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்க்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரெக்கார்டட் கண்டென்ட் மட்டும் வேணும் அப்படின்னா ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து நம்ம சார்ஜஸ் வந்து பண்ணுறோம். ஸோ அதில் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னா, நம்ம இந்த வீடியோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்டடாக வந்து நம்ம மேக் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அது ரெக்கார்டட் கண்டென்ட் ஆல்ரெடி வந்து யூடியூப்பில் வந்து ரெக்கார்டட் கோர்ஸில் வந்து இருக்குது. ஸோ அந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு அக்சஸ் வந்து கொடுத்துருவோம் ஜிமெயில் மூலமாக. அதே மாதிரி இண்டிகேட்டரும் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த் வந்து nifty க்கு வந்து இண்டிகேட்டர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபரு. ஸோ இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து என்னோட மனமார்ந்த நன்றி. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்காகவும் தான் இந்த ஸ்பெஷல் ஆஃபர் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.